வணக்கம் எல்லா பேத்துக்கும். இந்த கடலூர் மாவட்டத்தில் சேர்ந்த எல்லா மக்களுக்கும் வணக்கம். சுனாமியில் அடிபட்ட அத்தனை உள்ளங்களுக்கும் எங்கள் நினைவாக நன்றியை செலுத்தி அஞ் மௌன அஞ்சலி செலுத்துகிறோம். எல்லா மக்களும் நன்ற நன்றாக இருக்க வேண்டும். இந்த ஆழக்கடலில் வந்து மௌன அஞ்சலி எல்லா மக்களுடன் சேர்ந்து நாங்கள் பங்கெடுத்துக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.
பேர் தேவி. அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி எடுத்த எல்லா எத்தனையோ கிராமங்களில் நம்ம கடலோரம் வர வாழ்கிற மக்கள் எத்தனையோ பேர் இந்த சுனாமியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த நினைவஞ்சலியாக இந்த மூன்றாண்டு காலமாக எங்கள் ஊரில் நாங்கள் எங்களோடு சேர்ந்து எல்லோரும் இந்த இறந்தவங்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்துகிறோம். இதே மாதிரி இனிமேலுக்கு எந்த ஊர்லேயும் வரக்கூடாது, எந்த மக்களுக்கும் ஆபத்து வரக்கூடாது, எல்லாம் நல்லா எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறோம்.